Thiruvarur மாவட்டத்தை சேர்ந்த சிகாமணி என்பவர் துபாயில் தங்கி டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வந்தார். மனைவி பிரியாவுடன் செல்போனில் பேசிய சிகாமணி ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி இந்தியாவுக்கு வருவதாக தெரிவித்தார். ஆனால் அதன் பிறகு பிரியாவால் சிகாமணியை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃபிலேயே இருந்துள்ளது. துபாயில் உள்ள தங்கள் டிராவல்ஸ் நிறுவன ஊழியரிடம் விசாரித்த போது அவர் ஏப்ரல் இருபத்தோராம் தேதியை கோவைக்கு தனது காதலி சாரதா என்பவரை சந்திக்க கிளம்பி வந்து விட்டாரே என கூறியுள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த சிகாமணியின் மனைவி பிரியா விமானத்தில் கோவை வந்த தனது கணவனை காணவில்லை என கோவை பீளமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதற்கிடையே கரூர் பொன்னமராவதி பகுதியில் காயங்களுடன் கிடந்த டிராவல்ஸ் அதிபர் சிகாமணியின் சடலத்தை மீட்ட போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்க சிகாமணியின் காதலி சாரதா வீட்டுக்கு சென்றனர். வீடு பூட்டி கிடந்தது. இந்த நிலையில் சாரதாவின் வளர்ப்பு தந்தை தியாகராஜன் என்பவர் சிகாமணியை கொலை செய்த வழக்கில் போலீசார் தன்னை தேடுவதாக கூறி கோவை நீதிமன்றத்தில் சரணடைந்தார். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயின. தனது மகள் சாரதாவை அடித்து துன்புறுத்திய முதல் கணவன் குணவேலை கொலை செய்த வழக்கில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட தியாகராஜன் தண்டனை கைதியாக சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்தவர் என்று கூறப்படுகிறது. முதல் கணவர் கொலையான பின்னர் இந்தியாவை விட்டு துபாய்க்கு சென்ற சாரதாவுக்கு அங்கு டிராவல்ஸ் நடத்தி வந்த சிகாமணியுடன் காதல் மலர்ந்து அது தகாத உறவாக மாறியுள்ளது. காதல் மயக்கத்தில் சாரதா சிகாமணிக்கு ஆறு லட்சம் ரூபாய் வரை செலவுக்கு பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த பணத்தை சாரதா திருப்பி கேட்டபோது நானும் தான் உனக்கு அதிகமாக செலவு செய்திருக்கிறேன் என கூறி சிகாமணி பணத்தை கொடுக்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சாரதா ஏமாற்றத்துடன் கோவைக்கே திரும்பியுள்ளார். சிறையில் இருந்து ஜாமீனில் வந்த வளர்ப்பு தந்தை தியாகராஜனிடம் நடந்த அனைத்தையும் சாரதா தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து சாரதாவை நன்றாக பயன்படுத்திவிட்டு ஏமாற்றிய சிகாமணியை தீர்த்து கட்ட முடிவு செய்த தியாகராஜன் சிறையில் தனக்கு அறிமுகமான நெல்லை ரவுடி குட்டித்தங்கம் என்கிற புதியவனை வரவழைத்தனர். செல்போனில் காதலன் சிகாமணியுடன் கொஞ்சி பேசி சாரதா அவரை கோவைக்கு வரவழைத்திருக்கிறார். சம்பவத்தன்று காதலி வீட்டில் வைத்து தியாகராஜன், ரவுடி புதியவன் ஆகியோர் சிகாமணிக்கு பியர் விருந்து வைத்தனர். சிகாமணிக்கு கொடுக்கப்பட்ட பியர் மற்றும் இறைச்சியில் முப்பதுக்கும் மேற்பட்ட தூக்க மாத்திரைகளை பொடி செய்து கலந்து கொடுத்திருக்கிறார்கள்.
இதனால் மயங்கி விழுந்த சிகாமணியை அடித்து கொலை செய்து சடலத்தை மூன்று பேரும் சேர்ந்து காரில் ஏற்றிச் சென்று கரூர் பொன்னமராவதி பகுதியில் வீசியிருக்கிறார்கள். சாரதா மட்டும் திருச்சி விமான நிலையத்திலிருந்து துபாய்க்கு தப்பிச் சென்றிருக்கிறார் என்று தெரிவித்த போலீசார், இந்த கொடூர கொலை சம்பவம் சாரதாவின் தாய் கோமதி, சகோதரிகள் நிலா, சுவாதி ஆகியோருக்கும் தெரிந்தே நடந்ததாக கூறினர். இந்த சம்பவம் தொடர்பாக நெல்லை ரவுடி புதியவன், சாரதாவின் தாய் கோமதி, சகோதரிகள் நிலா, சுவாதி ஆகிய நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். துபாய்க்கு தப்பிச் சென்ற சாரதாவை கைது செய்ய போலீசார் முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த கொலை சம்பவத்தில் கைதாகியுள்ள நெல்லை ரவுடி புதியவன் மறைந்த ரவுடி பசுபதி பாண்டியனின் கூட்டாளி என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். பாலிமர் செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் நேசராஜ் மற்றும் வேல்ராஜ்.